24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Vijay டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு அறிமுகமே தேவையில்லை. அதுலேயும் அதில் நடுவராக இருக்கக்கூடிய செஃப் தாமு அவர்களும் சரி, இதுக்கு முன்னாடி நடுவராக இருந்த venkatesh bhat அவங்களும் சரி, ரெண்டு பேரும் மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான காம்போவாக இருந்தாங்க. இவங்க போட்டியாளர்கள் கூட சேர்ந்து அடிக்கிற லூட்டிகள், மக்களை வந்து வயிறு குலுங்க சிரிக்க வைக்க செய்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ப்ளஸ்ஸாக அமைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட 4 சீசன்களை நிறைவு செஞ்சு இப்போ 5வது சீசனும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில இருந்து வெளியேறதாகவும் புதிய நிகழ்ச்சியில வந்து நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி venkatesh bhat வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது கூடவே நிகழ்ச்சியோட இயக்குனரும் வெளியேறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சியை தயாரிச்சுக்கிட்டு வந்த மீடியா மேசன்ஸும் வந்து வெளியேறியிருந்தாங்க. இந்த நிலையில அவருக்கு பதிலாக குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்க வந்து கமிட் செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி ஒரு பக்கம் இப்ப சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த நிகழ்ச்சிக்கு போட்டியா சன் டிவில top cooku doopu cooku அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. குக்கு வித் கோமாளியோட டெம்ப்ளேட்டை அப்படியே திருப்பி போட்டு இந்த நிகழ்ச்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதுல venkatesh bhat அவங்க வந்து நடுவராக இருக்காங்க. ஸோ குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில கோமாளியா இருந்த மோனிஷா, ஜிபி முத்து, தீபா, பரத் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஜய் டிவியில பார்த்த பிரபலங்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துருக்கிறதா வந்து ப்ரோமோல பார்க்க முடியுது. இது தொடர்பான ப்ரோமோ நேற்று வெளியாகி மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளியை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸும் வந்து அதுக்கு கீழே பார்க்க முடியுது. மேலும் இப்படி குக்கு வித் கோமாளியோட டெம்ப்ளேட் அப்படியே காப்பி பண்ணதுக்கான காரணம் வந்து venkatesh bhat அவங்க தான். ஸோ இவர் தான் அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை சாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற விதமாக venkatesh bhat அவங்க வந்து தன்னோட சோசியல் மீடியா பக்கத்தில் எப்போவுமே கண்டென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிங்கு. ஸோ கண்டென்ட் கரெக்டாக இருந்தால் எல்லா நிகழ்ச்சியுமே வந்து வெற்றி அடையும். ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஷோவை வந்து மீடியா மேசன் சார்பாக வந்து சன் டிவியில் நீங்கள் விரைவில் பார்க்க போகிறீங்க. எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களோட ஜேர்னிக்கு வந்து வேணும் அப்படின்றத சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ஒன்று போட்டு விக்ட்ரி ஃபார் ஒரிஜினாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹேஷ்டேக் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முந்தைய 4 சீசன்களும் குக் வித் கோமாளி பயங்கர ஹிட் அடிச்சதுக்கான காரணம் வந்து மீடியா மேஷன்ஸ் தயாரித்த ஒரு கண்டென்ட்டும் சரி, அவங்களோட அந்த தயாரிப்பும் தான். ஸோ இப்போ வந்து சன் டிவியோட அந்த புதிய ஷோவுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியா மேசன்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சி தான் ஒரிஜினாலிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இந்த நிகழ்ச்சி வந்த பிறகு கண்டிப்பாக வந்து cook with Comali versus top cooku doopu cooku அப்படின்னு தான் இருக்க போகுது. இந்த ரெண்டு நிகழ்ச்சியில எது மக்கள் மனசை வெல்லுது, எந்த நிகழ்ச்சி ஜெயிக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.